மருதனார்மட ஆஞ்சநேயர் கோவிலில் ஆலய தரிசனம் என்னும் ஒரு பாகத்தினூடாக உங்களுடன் நாங்கள் இணைந்துள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்யாமல் யாரும் எங்களுடைய சேனலை பார்த்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
இணுவில் பகுதியில் உள்ள மருதனார்மடம் சந்திக்கு அண்மையில் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வீதியை அண்டி இந்த ஆலயம் அமைந்துள்ளது. பொதுவாக மருதனார்மடம் ஆஞ்சநேயர் கோவில் எனவே அறியப்படுகின்ற போதிலும் இதற்கு வழங்கப்பட்டுள்ள பெயர் ஸ்ரீ சுந்தர ஆஞ்சநேய திருப்பதி தேவஸ்தானமாகும். சிலர் இதனை மருதர் பெரும்பதி ஆஞ்சநேயர் ஆலயம் எனவும் அழைக்கின்றனர். அண்மை காலத்தில் நிறுவப்பட்ட இக்கோயில் வளாகத்தினுள் வீதியோரமாக அமைக்கப்பட்டுள்ள மிகப்பெரிய அனுமன் சிலை இக்கோயிலின் சிறப்பு அம்சங்களில் ஒன்றாக விளங்குகிறது. சி. வினாசித்தம்பி அவர்களின் வழிகாட்டலின் கீழ் தெல்லிப்பளை துர்க்கையம்மன் கோவில் பிரதம குரு இ. சுந்தரேஸ்வர சிவாச்சாரியாரின் முயற்சியால் இக்கோயில் அமைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இவ்வாலயத்தின் சிலை பற்றிய வியத்தகு தகவல்கள். ஆஞ்சநேயர் கோவிலின் முகப்பில் இருக்கும் அனுமான் சிலையானது மருதனார் மடத்திற்கு அடையாளமாக விளங்குகிறது. 72 அடி உயரமான இந்த சிலையானது 2013 முற்பகுதியில் நிர்மாணிக்கப்பட்டதாகும். இது இலங்கையிலேயே மிகப்பெரிய ஆஞ்சநேயர் சிலையாக கருதப்பட்டு வருகிறது. மருதனார் மடத்திற்கு உட்பட்ட பகுதியில் எங்கிருந்து பார்த்தாலும் தெரியக்கூடிய வகையில் இச்சிலை அமைக்கப்பட்டுள்ளது. ஆஞ்சநேயர் என்றால் பளிங்கு போல் களங்கமற்ற மனமுடையவன் என்று பொருள். பொன்னிறமுடையவன் என்ற பொருளும் அவருக்கு உண்டு. அஞ்சனை மைந்தன், குண்டலங்களால் ஒளிவிடும் முகத்தை உடையவன், கரங்கூப்பி வணங்கிக் கொண்டு இருப்பவன் என்று பொருள்களும் உண்டு. ஆஞ்சநேயர் வழிபட்டால் மக்கள் பேறு, புகழ், கல்வி, செல்வம் போன்றவற்றை பெறலாம். ஆஞ்சநேயரை மனதில் நினைப்பவர்கள் இந்த பிறவியில் சர்வ காரிய சித்தி பெற்று ஆரோக்கியத்துடன் வாழ்வர். உடல் மற்றும் மன வலிமையை பெருக்க நினைப்பவர்கள் ஆஞ்சநேயர் வழிபடலாம். ஆஞ்சநேயர் வாளுக்கு 48 நாட்கள் சந்தனம் குங்குமம் வைத்து வழிபட்டு வந்தால் நன்மைகள் பல அடையலாம். ஆஞ்சநேயர் வாளில் நவக்கிரகங்கள் இருப்பதாக ஒரு ஐதீகம் உள்ளது. படிப்பில் மந்தமான குழந்தைகள் ஸ்ரீ ராமஜெயம் என 108 முறை அல்லது 1008 முறை எழுத வைத்து அதை மாலையாக கோர்த்து ஆஞ்சநேயருக்கு அணிவித்தால் எந்த குழந்தைகளுக்கும் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். ராம் ராம் என்ற நாமத்தை தியாகராஜ சுவாமிகள் 96 கோடி தடவைகள் ஜபித்து ஸ்ரீராமர் தரிசனம் பெற்றார் என ஐதீகங்கள் கூறுகிறது. தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் மட்டும் ஆஞ்சநேயர் ஜெயந்தியை மார்கழி மாதம் மூல நட்சத்திரமும் அமாவாசையும் சேர்ந்து வரும் நாளில் கொண்டாடுகிறார்கள். மார்கழியில் மூல நட்சத்திரமும் அமாவாசையும் சேர்ந்து வராவிட்டால் அமாவாசையில் ஆஞ்சநேயர் ஜெயந்தியை கொண்டாடலாம். ஆனால் வட மாநிலங்களில் ஆஞ்சநேயர் ஜெயந்தி வைகாசி மாதத்தில் வளர்பிறையில் வரும் தசம திதி என்று கொண்டாடுகிறார்கள். ஆஞ்சநேயருக்கு நைஷ்டிக பிரம்மச்சாரி என்ற ஒரு பெயரும் உண்டு. அவர் பிரம்மச்சாரி என்றாலும் பெண்களுக்கு அவரை வழிபடலாம். ஆஞ்சநேயருக்கு சிறிய திருவடி என்ற சிறப்பு பெயர் உண்டு. பெரிய திருவடி அல்லது கருடன் என வேறு வேறில் அழைக்கிறார்கள்.
சித்திரையில் ஸ்ரீ ராமநவமி தினத்திலும் மாதந்தோறும் வரும் கேட்டை நட்சத்திரத்திலும் ஆஞ்சநேயரை வழிபடலாம். ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமையிலும் ஆஞ்சநேயரை வழிபடலாம். ராகவேந்திர சுவாமிகள் பிருந்தாவன பிரவேசம் செய்வதற்கு முன் பஞ்சமுகியில் ஆஞ்சநேயரை தியானித்தார் என்று வரலாறுகள் கூறுகிறது. வியாசராஜர் 732 இடங்களில் ஆஞ்சநேயர் சிலையை பிரதிஷ்டை செய்து உள்ளார். புரந்தரதாசர் ஆஞ்சநேயர் பாடல்களை பாடியுள்ளார். துளசி ராமாயணத்தில் ஆஞ்சநேயரை பற்றி பாராயணங்கள் உள்ளது. சுந்தரகாண்டத்தில் ஆஞ்சநேயரின் புகழ் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆஞ்சநேயர் கடலை கடந்தது, இலங்கையின் சீதையை மீட்டது, போர்க்களத்தில் சுருண்டு விழுந்த லட்சுமணன் உள்ளிட்டவர்களுக்கு மூலிகையுள்ள மலையை தூக்கி வந்து மூலிகையால் அவர்களை குணப்படுத்தியது என்று அவர் பல மகிமைகள் செய்தார்.